உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு Rahu Ketu பெயர்ச்சினால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் Rahu திசை நடக்குது, Ketu திசை நடக்கிறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள், அது மட்டும் இல்லாம வழிபாடுகள் இந்த வீடியோல நிறைய சொல்ல போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Rahu Ketu பெயர்ச்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இந்த Rahu Ketu பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளும் தீமைகளும் கலந்து கொடுக்கும். இந்த Rahu அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி. அங்க செவ்வாய் நீச்சம், குரு உச்சமாகக்கூடிய ராசி கடக ராசி. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி சரியாக மாலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் Rahu பகவானும் இரண்டாம் இடத்தில் Ketu பகவானும் பெயர்ச்சியாக போகிறார்கள். இந்த சந்திரன் ஆட்சி பெற்ற ராசி அப்படின்னு சொன்னா எப்பவுமே இந்த கடக ராசி என்பவர்கள் மற்றவர்களுக்காக உதவக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா உதவியும் செஞ்சுட்டு கெட்ட பேரும் வாங்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதே போல இவங்களுக்கு ஒரே மாதிரி ஒரு மனநிலை சில நேரங்கள்ல இருப்பதில்லை. காரணம் கேட்டீங்கன்னா சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு குணங்கள் உண்டு. சில நேரங்கள்ல சில பேர் நல்லதுன்னு நினைப்பாங்க, சில பேர் சில நேரங்கள்ல சில சில நபர்களை கெட்டவர்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வரும். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு கடைசியில அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப என்ன ஆகணும், மனநிலை கண்டிப்பா மாறும். அதே போல நிறைய பேர் கெட்டதை செய்வாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல அவங்களால சில உதவிகள் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு மனநிலையும் மாறக்கூடிய அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அதனாலதான் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த Rahu Ketu பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை கண்டிப்பா கொடுக்கும். ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தீமைகளும் உண்டு.
இந்த Rahu அப்படின்னு சொல்லக்கூடியது கடகத்துக்கு எப்பவுமே நன்மைகளை கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஆனா இந்த வரக்கூடிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் Rahu பகவான் வரார். இந்த எட்டாம் இடத்துல Rahu பகவான் வரும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நிறைய கடக ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை இந்த Rahu பகவான் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்க போறார். நிறைய கடக ராசியில இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர், மெடிக்கல், கெமிக்கல் சார்ந்த துறையில இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி ஏற்றுமதி, இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய Rahu பகவான் கொடுக்க போகிறார். அதே போல நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள். இப்ப கடகராசி என்பது என்னன்னா, இந்த அஷ்டம சனியில பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எனக்கு எதை செஞ்சா என் பிரச்சனை தீரும் தெரியாம ஓடிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களையும் எதிர்பாராத நன்மைகளையும் இந்த Rahu பகவான் செய்ய போகிறார். எதிர்பாராத நன்மை என்ன சார் நடந்துடும் எனக்கு அப்படின்னு கேட்டா, நீண்ட காலமா ஒரு வேலையில பிரச்சனை இருக்கீங்க, திடீர்னு யார் மூலமா ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு திடீர்னு யார் மூலியம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க ஃப்ரெண்டு ஃபாரின்ல இருந்திருப்பாங்க, ஆனா உங்களுக்கே தெரியாது. ஏதோ ஒரு வகையில ஒரு ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஏதோ ஒரு கான்டாக்ட்ல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளிநாடு வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் அதர் ஸ்டேட்ல நிறைய வாய்ப்புகளை இந்த Rahu பயிற்சி கொடுக்க போகுது. இந்த Rahu அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, வெளிநாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டை சேர்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த மாதிரி கடக ராசியில இருக்கீங்க, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை பாத்தீங்கன்னா, ஹவுசிங் லோன் வாங்கி, கார் லோன் வாங்கி நிறைய பேருக்கு வேலை இல்லாதனால இந்த கடனை கட்ட முடியல. அப்பதான் உங்க வாழ்க்கையில யோசிச்சிருப்பீங்க, நம்ம இதுக்கப்புறம் கண்டிப்பா வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், கடனை கட்ட போறோம், உங்க பிரச்சனையா தீர்க்க போறோம், இனிமே கடன்னு வச்சுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை கடகராசி என்பவர்களுக்கு இப்பதான் வந்திருக்கு. அததான் அஷ்டம சனி செய்யும். எப்பவுமே நிறைய பேர் அஷ்டம சனி கெட்டதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கான முற்றுப்புள்ளியை ஒரு அஷ்டம சனி வைக்கும். அப்ப உங்களுக்கு என்ன முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க? இனிமே கடனே வாங்க மாட்டேன் சார், கடன் வாங்கினதுனால என்ன பிரச்சனை, ஐயோ அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க என்ன, நான் கடன் கரெக்டா கட்டுற ஆளு, எந்த விஷயத்திலையும் எந்த ஒரு நேரத்துலையும் ஏமாந்துன்னு நினைச்சதுல, ஒரு திருடன் மாதிரி என்னை நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. வீட்டுக்கு லோன்லாம் கட்ட முடியாம சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் கத்துறது செய்யறது இதெல்லாம் தாங்க முடியாத ஒரு டார்ச்சரா இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகளை இந்த Rahu பகவான் கொடுக்க போறாரு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு. லாட்ரி கூட அடிக்கலாம், திடீர்னு யாராவது உங்களுக்கு பண உதவிகள் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பர்கள் நடக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் ஏமாற்றம் உறுதியா கடந்த கடந்த வருஷத்துல நடந்திருக்கும். பார்ட்னர்ஷிப்ல துரோகம், பார்ட்னர் ஏமாத்திருப்பாரு, இல்ல கடன் பிரச்சனைனால பார்ட்னர்ஷிப்ல இருந்து வெளில வர வேண்டிய சூழ்நிலை, கம்பெனியை க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை, சொத்தை விற்க வேண்டிய நிலைமை, ஒரு வண்டி வச்சிருந்தா அதையும் வித்துட்டேன் சார், ஒரு கார் வச்சிருந்தா வித்துட்டேன், இந்த மாதிரிலாம் பல விதமான கஷ்டங்களை தொழில் செய்ய நபர்கள் கடகராசி அன்பர்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க. அந்த பிரச்சனைகள் விலகும், உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகும். அதன் மூலமாக இப்ப நீங்க ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். இதுல என்ன ஒரு விஷயம் மட்டும் செய்யக்கூடாதுன்னா, யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ பிசினஸ் பண்றேன்னு போகாதீங்க, அது கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் Ketu, தனஸ்தானத்தில் Ketu வரும்போது என்ன கேட்டீங்கன்னா, புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த Ketu பகவான் உடனே கொடுக்க மாட்டார். அதே ஏற்கனவே வேலை பாக்குறீங்க, அவங்க வேலையில கண்டினியூ பண்றது நல்லது. பிசினஸ் பண்றீங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய கடகராசி என்பது இப்ப என்ன நினைச்சிருப்பீங்கன்னா, நம்ம வேலைக்கு போயிடலாம் அந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். தொழில் பண்றீங்க, தொழில் கண்டினியூ பண்றீங்க அப்படின்னா அதுல அதிகமான கேர் எடுத்து செய்யணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய Ketu என்ன பண்ணுவார்னா, பிசினஸ் பண்றவங்களுக்கு வாய்ப்புகளை நிறைய கொடுப்பார். பண வரவுகள் வரும், ஆனா அது கடனை கட்டுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஏன்னா கடன் நெருக்கடி கொடுப்பாங்க. அப்ப நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பஸ்தானத்தில் Ketu பகவான் வராரு. அப்ப குடும்பம் சம்பந்தமான அம்மா அப்பா உறவுகள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கூட பிறந்தவன் அவங்களால ஒரு அவமானம், அவங்களால ஒரு அவப்பேர், அவங்களால ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளை ரொம்ப கேர்ஃபுல்லா கொண்டு போகணும். யாருக்கெல்லாம் Rahu திசை Ketu திசை நடக்குதோ, முக்கியமா முக்கியமா பாத்தீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு Ketu திசை நிறைய பேருக்கு நடக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப குடும்பம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருங்க. கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருங்க. இல்ல Rahu Ketu தோஷம் இருக்குன்னா கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லைன்னா பாதிப்புகளை இந்த Ketu பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதே போல இந்த காலகட்டத்துல திருமண யோகம் வரும். ஆனா திருமண யோகம் நடக்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, கல்யாணம் எல்லாம் பிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, குடும்பத்துல இருக்கவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கல்யாணத்துல தொந்தரவுகள் வரும். அதெல்லாம் கேர்ஃபுல்லா இருந்து திருமணத்தை நடத்தி கொள்வது சிறப்பு.
அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் குடும்பத்துல ரொம்ப கேட்டு எங்க அம்மாவுக்கு பிடிக்கணும் அப்பாவுக்கு பிடிக்கணும் அப்படின்னு யாராவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தாமத திருமணம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப போட்டி இல்லாம ஒரு மினிமமா அம்மா அப்பா கேட்டு கேட்டு அண்ணன் தங்கச்சி கிட்ட கேட்டு, ஏன்னா கடகராசிக்காரங்களாம் ரொம்ப பாசக்கார பயலுக அப்படின்னு நிறைய கிளாஸஸ் சொல்லுவோம். ரொம்ப பாசம் வச்சுக்கிறதுனால என்ன ஆகுன்னா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், தங்கச்சிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அண்ணனுக்கு, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீணா போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இன்னும் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய நேரமாக இந்த Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த Rahu Ketu பெயர்ச்சி பலன்களை ரொம்ப சுருக்கமா சொன்னா நல்லது என்ன அப்படின்னா, பண வரவுகளை Rahu பகவான் கொடுக்க போறாரு. உறவு சார்ந்த விஷயங்கள் கவனம் தேவை, உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. அப்ப பணம் யாருக்கு தேவை? பிசினஸ் பண்றவங்களுக்கு தேவை, வேலை பார்க்கறவங்களுக்கு தேவை. அதே போல கடன் பிரச்சனையில இருக்கவங்களுக்கு பணம் தேவை. அந்த பணத்தை இந்த Rahu பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அது வெளியில இருந்து பணம் வரலாம், வராத பணம் திருப்பி வரலாம், தொழில போட்ட பணம் முதலீட்டுல இருந்து வெளில வரலாம். நிறைய கடகராசி என்பது வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாயத்துல இன்வெஸ்ட் பண்ணி யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அவங்களுக்குலாம் அந்த பணம் வர வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்கும் போது பண வரவுகள் நிறைய வரும். உடல்நிலை உறவுகளில் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல Rahu Ketu பொசிஷனை வச்சுதான் பலன் சொல்றோம். உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலைகள் ராகுவுடன் இணைந்த கிரகங்கள், அது மட்டும் Rahu திசை Ketu திசை இல்ல கிரகங்கள் Rahu Ketu நட்சத்திரத்துல இருக்கிற நிலையை பொறுத்து பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எதுவும் செய்யறது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், பலன்கள் வராது, நீங்க ஜாதகம் நோட்ல இருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட், தசாபுத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம் போன்ற விவரங்கள் கொண்ட ஜாதக ரிப்போர்ட் ஐம்பத்தோரு பக்கம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில தை மாசத்துல, அதாவது பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதத்துல வரக்கூடிய முதல் வாரத்துல அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்த போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். கிரகங்கள்லாம் என்ன, நட்சத்திரங்கள்லாம் என்ன, ஒரு கிரகம் எந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்றத டீட்டெயிலான கிளாஸஸ் நடத்த போறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே நடக்க போகுது. அதனால எந்த ஊர்ல இருந்து வேணாலும் நீங்க படிக்கலாம். இது கூகுள் மீட் இல்ல ஜூம்ல நடத்த போறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.